மிஸ்டர் அசோக், நீங்க தப்பா நினைக்கிறேன்னா உங்ககிட்ட பர்சனலா ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
இந்த பேங்கோ டான்ஸ் ஹால்ல உங்ககிட்ட அவ்வளவு க்ளோஸா பழகின அந்த பொண்ணு யாரு?
அவ ஒரு மிலிட்டரி கமாண்டரோட பொண்ணு, நல்ல வசதியான குடும்பம். காலேஜில் என் கூட படிச்சுக்கிட்டு இருந்தா. ஹாஸ்டல்ல தங்கியிருக்கும் போது என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தன் அவளுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதிட்டான். இவ அதை கொண்டு போய் பிரின்சிபல்கிட்ட கொடுத்துட்டான். பிரின்சிபல் அவனை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். பாவம், அவன் ரொம்ப நல்லவன், ஏதோ தெரியாதனமா செஞ்சுட்டான். இவளே அவனை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம் அல்லது மன்னிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு பிரின்சிபல் வரைக்கும் விஷயத்தை கொண்டு போனது எனக்கே கஷ்டமா இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கும் ஒரு லவ் லெட்டர் வந்துச்சு. வேற யாரும் இல்லை, இதே சாந்தி தான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவளுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு தோணுச்சு. லெட்டரை கொண்டு போய் பிரின்சிபால்கிட்ட கொடுத்தேன். அவளுக்கு அதே கைதான், காலேஜை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. கண்ணீரோட எங்கிட்ட வந்தவ சொன்னா, உங்க ஃப்ரெண்டோட லெட்டரை பிரின்சிபல்கிட்ட நான் கொண்டு போய் கொடுத்ததுக்கு காரணமே நான் உங்களை மானசீகமா விரும்புனதுதான். நீங்க என்ன காதலியா நினைக்கிறீங்களோ இல்லையோ, நான் உங்களை கணவரா மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன்னு சொன்னான். அவ கடைசியா சொன்னது, இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்கு நீங்க வந்தாலும் என்னுடைய இதய கதவுகள் உங்களுக்காக திறந்திருக்கும்.
அவளை அப்புறம் நீங்க சந்திக்கவே இல்லையா?
இல்ல, டான்ஸ் கால்ல உங்களோட சந்திச்சதுதான்.
ஆமா, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சே?
இன்னும் ஆகலன்னு தான் நினைக்கிறேன்.
I see.
வாடா கண்ணா, இன்னைக்கு காசு கொண்டு வரலையா? அப்ப உனக்கு கலர் இல்ல, வெறும் தண்ணி தான்.
ஏப்பா குழந்தை யாருது, ஏன் அழுதுட்டு இருக்கு?
இந்த ஜனநாயக நாட்டுல எல்லாத்துக்கும் தடை போட்டாச்சு, அழுகிறதுக்கு ஒண்ணுதான் தடை போடல, அதுக்கும் போட்டுடுங்க. வாங்க உட்கார் பேசாம, முஞ்ச பாரு.
சார் நீங்க புறப்படுங்க, எனக்கு பக்கத்துல தான், நான் நடந்தே போயிடுறேன்.
All right.
நரிமுகத்துல தான் முழிச்சிருக்கிறேன். இதுல என்ன தேருதுன்னு பாப்போம். என்னது பேப்பர் தான் வச்சிருக்கிறான், 5 பைசா கூட வைக்கல. சி, இதுல என்ன இருக்குன்னு பாப்போம். இவனும் பேப்பர் தான் வச்சிருக்கிறான். சோமாரி கைதே. சிச்சி, பொம்பளை பர்ஸ் கண்டிப்பா காசு இருக்கும். லிப்ஸ்டிக்கு, கர்ச்சிப்பு, பொம்பளை பர்ஸ் நம்மளே வச்சுக்கோ. ஓஹோ, பொடி பையன் தனியா போய்கிட்டு இருக்கிறான்.
ஆத்தா
என்னடா அது? ஏதுடா அந்த குழந்தை?
ஆத்தா, நான் எப்ப செயலுக்கு போவேன் வருவேன்னு கரெக்டா சொல்ல முடியாது. இனிமே இந்த குழந்தைய வச்சுதான் நீ போயிச்சுக்கணும்.
என்னடா நீ என்ன சொல்ற? அன்னைக்கு என்னடா நான் ஒரு பெரிய அண்டாவை தூக்கிட்டு வந்தேன், நேற்றுக்கு என்னடா நான் ஒரு குண்டான தூக்கிட்டு வந்தேன், இன்னைக்கு என்னடா அண்ணா ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து இனிமே இதை வச்சுதான் பொழைக்கணும்னு சொல்றியே. பாவண்டா, இத கொண்டு விட்டுறாப்பா.
இப்படியே கொண்டு போய் விட்டா காசு வராதாத்தா. இது கண்ணு ரெண்டையும் குத்தி. நீ சும்மாராத்தா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஒரு கோவில் வாசல்ல துண்டை விரிச்சு இந்த குழந்தைய உட்கார வச்சோம்னா காசா குமியும், உன் காலமும் கழியும்.
அடே துரோகி பையன் மவனே, பாவம்டா.
அட பாவமாவது புண்ணியமாவது. அந்த கொடுங்காலூர் பையன் கோபால பாரு, எங்கிருந்தோ 4 குழந்தைகளை தூக்காந்தான். அதை நாக்கறுத்து மூக்கறுத்து 4 வீதியில உட்கார வச்சான். இப்ப அவன் சோத்த நாய் திங்குது. ஆத்தா ஆத்தா,
நீ போடா கண்ணு, போப்பா போ. வேண்டாம்டா, பாவண்டா, குழந்தைடா, விட்டுடா, வேண்டாம்டா, வேண்டாம்டா.
விட்டு என்ன விடாத்தா விட்டு.
ஐயோ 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 ஐயோ, குழந்தை விழுந்துட்டானே. ஓடாங்க ஓடாங்க ஓடாத, அழாதப்பா, கண்ணு இல்ல ராஜா இல்ல. யார் குழந்தை இது?
யார் பெத்த குழந்தை இது?
இந்த குழந்தைக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லையா? கண்ணு இல்ல, அழாத ராஜா இல்ல, அழாதப்பா அழாத.
என் ராஜா, என் கண்ணு எங்கடா போன என்ன விட்டு?
நல்ல பொம்பளை நீ, குழந்தை எப்படி விட்டுட்டு இருப்ப? மூளை இருக்கா உனக்கு?
என் குழந்தை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏ ராஜ கண்ணா, செல்ல கண்ணா, ஜிஞ்சிலி கண்ணா, இத்தனை நாள் என்னை விட்டு எங்கடா போயிருந்த? இனிமே நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது. போகாதே போகாதே என் மகனே, பொல்லாத சொப்பானோ நானும் கண்டேன். ஹை, என்னடா பூசி இருக்க சந்தனமா? எங்க?
என்னடா சந்தனம் நாறுது? நீ கவலையப்படாத, உனக்கு நான் பூசி விடுறேன். கம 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 கம்மா அந்த சந்தனம். ஏய் யாரங்க? ஏ கண்ணம்மா, மங்கம்மா, ரங்கம்மா, சிச்சிலுக்கா பச்சிலுக்கா சிங்கிலுக்கா ஜெயா.
ஐயோ
என்னடி ஐயா, ஏண்டி திரு திருன்னு முழிக்கிற?
அம்மா, இது யார் குழந்தை?
யார் குழந்தை? சினிமா பேர் சொல்றியா? உன்னை சினிமா பார்க்காத சினிமா பார்க்காத எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சினிமா பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டேன். யார் குழந்தையா பார்த்தா தெரியல, என்ன மாதிரி அழுகுதே. ஏன் குழந்தை?
பெத்தவங்க பார்த்தா சும்மா விட மாட்டாங்க. குடுங்க குழந்தைய.
தொட்ட பிராண்டிடுவேன். யாரடி பெத்தா? நான் பெத்தேன். 9 மாசம் 9 நாள் 9 மணி நேரம் 9 நிமிஷம் இந்த வயத்துல சுமந்து பெத்தாண்டி. ஏண்டி தொண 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 பேசிட்டு இருக்க? போய் கொண்டு வாதை.
எதை கொண்டு வர சொல்றீங்கம்மா?
புரியல? நான் இப்ப புதிர் போடுறேன், நீ விடுவிக்கிறியா பாப்பா?
சொல்லுங்கம்மா.
மென்மையான மேனியின் அழகுக்கு அழகு சேர்க்கும் கைக்கு அடக்கமான அந்த வில்லையை கொண்டு வா.
இல்லையா?
புரியல. மக்கு மக்கு சோப்புல சோப்பு போய் கொண்டு வா. போயேண்டி. என் குழந்தைய நல்லா குளிப்பாட்டி டிவி சிங்காரிச்சு பூவும் பொட்டும் வச்சு பொட்டு வைக்கலாம். பூ எங்க வைக்கிறது? எங்கேயா வைப்போம். அழுப்பா தட்டா.
இந்தாங்கம்மா சோப்பு.
சபாஷ், வேலைக்காரின்னா நீதான் பலே வேலைக்காரி. அப்பா கிட்ட சொல்லி உனக்கு அடுத்த வருஷத்துல இருந்து சம்பள உயர்வு, பஞ்சப்படி, போனஸ், டிஏ அண்ட் டிஏ எல்லாம் தரப்படும். இப்ப நாங்க போய் குளிக்கிறோம். உனக்கு வெக்கமா இருந்தா கண்ணு முடிக்க. என்ன?
ஐயோ, இந்த பைத்தியம் இந்த குழந்தைய என்ன பாடுபடுத்த போதோ தெரியலையே. இந்த நேரம் பார்த்து ஐயாவை வேற காணுமே.
என் பிள்ளைக்கு கம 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 கமான்னு சோப்பு போட்டு குளு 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 குளுன்னு தண்ணிய ஊத்தி பள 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 பளான்னு தேய்ச்சி சிக்கு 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 சிக்குன்னு சித்த போட்டு உட்காருடா. சட்டை கட்ட வேண்டாம். ஐயோ யாராவது பாப்பாங்க, வெக்கமா இல்ல உனக்கு?
மல்லிகா, மல்லிகா.
ஐயா, மஞ்சுளாம்மா ஏதோ ஒரு குழந்தை வீதியில இருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? இப்ப எங்க இருக்காவ?
பாத்ரூம் பக்கம் போனாங்க.
இங்க இல்லையேமா?
இங்கதானுங்களா வந்தாங்க.
இங்கதான் வந்தாளா? நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தா இந்த மாதிரி தவறு நடந்திருக்காது. உனக்கு தான் தெரியுமா மல்லிகா, அவ குழந்தை செத்ததுல இருந்து புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிறாளே.
புடி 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 புடி. ஐயா அப்படித்தான். ஓடியா ஓடியா ஓடியா, நல்ல ஓடியா. ஐயா திக்கு திக்கு திக்கு.
மஞ்சுளா,
என் புள்ள கூட கொஞ்ச நேரம் கூட கொஞ்சம் விட மாட்டேங்கிறாங்களே, யார் அது?
நான் தான்மா உங்க அப்பன்.
நான் தானா? எங்க அப்பனா? ஆமா எங்க அப்பா தான். அப்பா பாத்தீங்களாப்பா, என் ராஜா எங்கிட்டே வந்துட்டான்.
வடை செல்லக்கட்டி.
கண்ணா அங்க பாரு, பூச்சாண்டி தாத்தா போட்டி.
பாட்டி. அப்பா, இவ என்ன காரியம் பண்ணா தெரியுமா? என் குழந்தைய தூக்கி சாக்கடையில வீசிட்டாப்பா.
அப்படியாமா?
ஐயா, நான் இல்லைங்க. பேசாத. அப்பா, இவ்வளவு உடனே கழுத்து பிடிச்சு வெளியில தள்ளுங்க.
மல்லிகா,
நாளையில இருந்து நீ வேலைக்கு வரக்கூடாது. ஐயா போ. ஐயா உள்ள பையா உள்ள பா. தாத்தா அடிச்சு வரட்டிட்டா. தாத்தா தாத்தா. ஆடி.
மஞ்சுளா, என் பேரனை கொஞ்சம் கொடுமா.
என்னப்பா? ஏன் ஏன்?
நான் தூக்கி கொஞ்சம் வேண்டாமா?
ஆமா, கொஞ்சணும். எங்க கொஞ்சங்க பாப்போம்.
அப்பா அப்பா அப்பா.
நல்ல கொஞ்சங்க, நல்ல கொஞ்சங்க. இந்த பொம்மை எல்லாம், இந்த பொம்மை. ஏண்டி கதவை மூடு, கதவை திறடி. அப்பா அப்பா, என் குழந்தைய கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. பறந்து செல்லுதே என் பைகிளியதே, காலமெல்லாம் உன்னை நானே தேடி ஏங்கி.